அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிநேயர்களுக்கு வாழ்க்கை எனும் ஓட்டத்தில் தத்தளித்து கொண்டிருக்கும் உங்களுக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா விருச்சக ராசிநேயர்களுக்கு ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையின் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேசத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும் சுக்கிரனும், கடகத்தில் புதன் பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறில் நிலை கொண்டிருந்தாலும் குரு உங்களுடைய ராசியை பார்வையிடுவது சிறப்பான ஒரு நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். புதன் அஷ்டமத்தில் இருந்து விலகி பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் மகிழ்ச்சியும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. பண வசதி என்பது இந்த வாரத்தில் நன்றாகவே இருக்குங்க. செலவுகள் கட்டுக்கடங்கி இருக்குங்க. நிச்சயதார்த்தம், திருமணம் போன்ற சுப காரியங்களுக்கான வாய்ப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. கல்யாணமாகி குழந்தை பிறப்புக்காக காத்திருப்பவர்களுக்கு கூட புத்திர பாக்கி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரன் உங்களுக்கு இந்த வாரம் முழுக்க அனுகூலமாக இருப்பதால எதிர்பாராத பண வரவிற்கு கூட சாத்தியக்கூறுகள் இருக்குது. விருச்சிக ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு வாய்ப்புகளும் வருமானங்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முக்கிய கிரகங்களான குரு, சுக்கிரன், செவ்வாய், புதன், கேது ஆகியோர் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. பண வசதிக்கு எந்தவித குறையும் இருக்காதுங்க. வீண் செலவுகள் என்பது கட்டுக்கடங்கியே இருக்குங்க. குடும்பத்தில் நிகழும் சுப நிகழ்ச்சிகளுக்கான நிச்சயதார்த்தம், திருமணம், மகப்பேறு போன்றவை மனநிறைவை மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துங்க. சப்தமஸ்தானத்தில் குரு சுபபலம் பெற்று விளங்குவதால் விருச்சிக ராசியில் பிறந்துள்ள திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்க இருக்குது. அர்த்தாஷ்டகத்தில் சனி பகவானும் அஷ்டமத்தில் சூரியனும் நிலை கொண்டுள்ளதால ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க.
சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியங்க. விவாக முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குது. வெளியூர் பயணங்களின் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டுங்க. இரவு நேரங்கள்ல வாகனம் ஓட்டுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. சிறு அலட்சியமும் விபத்தில் கொண்டு போய் விடக்கூடுங்க. இத்தகைய தருணங்கள்ல நமக்கு தக்க வழிகாட்டி கிரகநிலைகள் உதவி செய்வதும் மூலமாக என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. இவ்வளவு நாட்களாக கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை நீங்க எதிர்பார்க்கலாங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல எண்ணற்ற பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அர்த்தாஷ்டகத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறாருங்க. அஷ்டம ராசியில் சூரியனும் சஞ்சரிப்பதால் அலுவலக பணிகள்ல மிகவும் கவனமாக இருப்பது அவசியங்க. பாடுபட்டு உழைத்தாலும் கூட மேலதிகாரிகளை உங்களால் திருப்தி செய்ய முடியாதுங்க. சில தருணங்கள்ல பணிகள்ல வெறுப்பு ஏற்பட்டு வேலையை விட்டுவிட விருப்பம் உருவாகுங்க. இத்தகைய தருணங்கள்ல தான் பொறுமையை இழக்காமல் இருப்பது மிக மிக அவசியம். சக ஊழியர்களுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பணிகள்ல பொறுப்பு நிதானம் அவசியங்க. உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவுகளை எடுத்தால் எதிர்காலத்தில் அவதிப்பட வேண்டியிருக்கும் என்பது கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் இருப்பது மிக மிக நல்லதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல எண்ணற்ற நன்மை ஏற்பட வேண்டும் என்றால் சிறிது காலம் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் உணர்ச்சி வசப்படாமல் காத்திருப்பது மிக மிக அவசியமானதா அமைஞ்சிருக்குது. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரத்தை இந்த வாரந்தோறும் ஆராய்ந்து பார்த்து அதற்கேற்ப உங்களுடைய உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது என கிரக நிலைகள் சுட்டி காட்டுதுங்க. சூரியன், சனி பகவான், ராகு ஆகிய மூவருமே உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. ஆதலால வியாபாரத்தில் பல பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. பல வழிகள்லையும் பணம் விரயமாகுங்க. சக கூட்டாளிகளினாலும் பிரச்சனைகள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வது நல்லது. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால் உங்களுடைய சரக்குகளுடைய விலையை முன்கூட்டியே நிர்ணயிப்பதில் சிரமங்கள் ஏற்படுங்க. அதனால் சரக்குகளுடைய விலையில் நிர்ணயிப்பதில் அதிக எச்சரிக்கை மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஒன்னாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரம் முழுவதுமே வித்யாகாரகரான புதன் பூரண சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாருங்க. படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பப்படி இடம் கிடைக்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசா புக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்துல பலருக்கு ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி கற்பதற்கு ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க. அவற்றில் வெற்றி கிடைக்குங்க. அதே போல வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெறுவதற்கு ஸ்காலர்ஷிப்பும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு நிகழ இருக்கும் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பூமிக்காரகர் சுபபலம் பெற்று திகழ்வதால் விளைச்சலும் வருமானமும் மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. அடிப்படை வசதிகளான தண்ணீர், உரம், இடுபொருட்கள், விதைகள் ஆகியவை எளிதில் கிடைக்குங்க. அது மட்டுமில்லாம அரசாங்க சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு அனுகூலமாக நிலை கொண்டிருக்கிறாங்க. குடும்ப சூழ்நிலை மன நிறைவை அளிக்குங்க. குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனை இருக்காதுங்க. வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை மன நிறைவை அளிக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது நான்காம் இடத்து சனியினுடைய நிலையினால் சில இடர்பாடுகள் இருக்கவே செய்யுங்க. அதை மற்ற கிரகங்களினால் கடந்து விடலாங்க. எட்டாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியங்க. வெளியூர் பயணங்கள்ல எச்சரிக்கை தேவைங்க. பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டுங்க. வாகனங்களை ஓட்டும் போது மிக மிக கவனம் அவசியங்க. விருச்சிகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அருகாமையில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு செல்லுங்க. தீபமேற்றி முருகப்பெருமானை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.